வணக்கம். செய்திகள் வாசிப்பது உங்கள் பழனி முத்து கல்லிடைக்குறிச்சி. இன்றைய தலைப்பு எண்ணங்கள் எதனால் எப்பொழுதும் வந்து கொண்டிருக்கிறது. ஒன்று டோட் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு குறிப்பிட்ட எண்ணங்கள் வரும், அது மனதோடு இயல்பு. இரண்டு பிடிக்காத மற்றும் தேவையில்லாத எண்ணத்தை எனக்கு ஏன் வந்தது என்று கேள்வி கேட்டால் எண்ணங்கள் வந்து கொண்டிருக்கும். மூன்று வந்த எண்ணத்தை நினைத்து பயப்பட்டால் பியர் அந்த எண்ணம் அடிமனதில் பதிந்து கட்டாயமாக அடுக்கடுக்காக வந்து கொண்டு இருக்கும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு. நான்கு கவலை தரக்கூடிய எண்ணத்தை அறிவு கொண்டு சரி செய்ய நினைத்தால் வந்து கொண்டுதான் இருக்கும். ஐந்து கவலை தரக்கூடிய எண்ணத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் எண்ணங்கள் வந்து கொண்டிருக்கும். ஆறு புறத்தில் எந்த வேலையும் செய்யாமல் சும்மா இருந்தால் பாதிக்கப்பட்ட எண்ணங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். இதற்கான தீர்வு: ஒன்று டோட் மனதைப் பற்றி தெளிவான புரிதல். இரண்டு அறிவு அகத்தோடு வந்த எண்ணத்தை நினைத்து போராடாமல் சும்மா இருத்தல். மூன்று மனதைப் பற்றி புரிந்ததை எந்தவித சந்தேகப்படாமல் கன்ஃபர்மேஷன் அல்லது புல்சாப் செய்தல். நான்கு கவலை தரக்கூடிய எண்ணத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டால் அகம் செயலற்று புறம் செயலில் ஈடுபடும். ஐந்து வாழ்க்கைக்கு முன்னேற தேவையான இலக்கை ஒன்றை நிர்ணயித்து புற்செயல் மீது கவனம் செலுத்துதல். ஆறு புற்செயல் எப்படி கவனம் செலுத்துவது என்பதைப் பற்றி பகவத் ஐயா சொன்ன பத்து கட்டளை எடுத்துக்கொள்ளலாம். நன்றி. வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.